சரி, அப்போ அவன் வெளியில கொண்டு வந்து ஆண்டவன் மாதிரி உங்களைப் போல நானும் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதான் ரட்சிக்கப்படுவதற்கு. அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கையை தட்டி ஆமென். பவுலும் சீலாவும் கர்த்தரை நம்பி விசுவாசிச்சாங்க. கையை தட்டி. விசுவாசிச்சாதான் பாட்டு வரும், சரிங்களா? விசுவாசிச்சாதான் துதி வரும். விசுவாசிக்கலைன்னா துதியும் வராது, பாட்டும் வராது. என்னதான் பாடினாலும் ஒன்றும் வராது. ஆமாம், ஹார்ட்டில் ஃபுல்லாக வலி வேதனையும் தான் இருக்கும். ஆமாம், சொல்லுங்க, பவுலும் சீலாவும் விசுவாசித்தார்கள், அவர்களோடு கட்டப்பட்டிருந்த அனைவரும் காப்பாற்றப்பட்டார்கள். கையை தட்டி. அனைவரும் விடுவிக்கப்பட்டார்கள். அதான் பாருங்க, ஒரு ஊழியக்காரர் அப்படிப்பட்ட ஊழியக்காரராக இருக்கும். ஒரு ஊழியக்காரர் தேவனை துதித்து மகிமைப்படுத்துறவராக இருக்கும். ஒரு ஊழியக்காரர் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி தூரப்பட்டு போடா ஆண்டவரே என் பக்கன்னு தேவனை ஆராதிக்கிறத, தேவனை துதிக்கிறதுல உண்மையா இருந்தாருன்னா அந்த சபை மக்கள் அவ்வளோ பிளஸ்ஸிங்காக இருப்பாங்க. கையை தட்டி. அந்த மக்களுடைய வாழ்க்கையில தான் பாருங்க, நம்ம வாழ்க்கை, நம்ம மக்கள் கஷ்டத்தில் யாரா இருக்குன்னா எஸ் தான். ஆமா, யாரெல்லாம் சந்தோஷமா ஆராதிக்கிறீங்கன்னா எஸ்ஸா தான் வருது, 1 2 தான் நோ வருது. அப்படி தேவன் கிருபையா நடத்துறார். ஆமேன். இருக்கிறீங்களா? ஆமேன். மிக முக்கியமான காரியம். ஆமேன். ஹல்லேலூயா. விசுவாசம் சொல்லுங்க. ஆமேன். நீ விசுவாசி, நீ உன் வீட்டார ரட்சிக்கப்படுவீர்கள். அதான் சொல்றேன், நான் விசுவாசிச்சேன், நாங்க ரெண்டு பேரும் விசுவாசிச்சோம், அந்த ஜீவனுள்ள தேவனை நோக்கி பாடி துதிச்சோம். ஆமா, கட்டுகள் உடைஞ்சிச்சு, அத்தனை பேரும் ரிலீஸ், ஒருத்தனையும் அடைச்சி வைக்க முடியல. ஆமேன். ஆமா, அதுல அத்தனை பேரும் ரட்சிக்கப்படாதவை. எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? ரெண்டு ரட்சிக்கப்பட்டவங்க ஒருமனப்பட்டா உண்மையா தேவன் ஆராதித்து துதித்து பாடுனா இவர்களுக்காக தேவன் அவர்களையும் ரட்சிப்பார். கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், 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 ஆமேன். ஆமா, ஆதாரம் இன்னொரு ஆதாரமா இதே பவுல் கப்பல் யாத்திரையில போகும்போது பவுலின் நிமித்தமாக கர்த்தர் இவனோடு கூட போன 247 பேரா அத்தனை பேரையும் பாதுகாத்தார். கையை தட்டி. 247 இல்ல 274? ஆமா, பவுலின் நிமித்தமாக, உன் நிமித்தமாக இந்த கப்பலில் இருக்கிற அனைவரையும் நான் உயிரோட வைப்பேன், கப்பல் சேதமே அன்றி பிராண சேதம் ஒருவனுக்கும் வராது என்று சொன்னார். இருக்கிறீங்களா? ஆமே. ஆமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட நபரா நீங்களும் நானும் இருக்கணும். அதுதான் நம்ம அழைப்பே. இருக்கிறீங்களா? அதனாலதான் அந்த பவுல, ஆமா, சபையை துன்பப்படுத்திட்டு இருந்த பவுல எல்லா பாவத்தையும் எல்லா அக்கிரமத்தையும் மன்னிச்சு அவனை நேசிச்சு அவனை ரட்சித்து தன்னுடைய பிள்ளையா தனக்காக வாழும்படி அவனை தொட்டார். அவனுக்கு தரிசனம் கொடுத்தார், அவனோடு பேசினார். அவன் அப்படியே ஒப்பு கொடுத்து நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று தன்னையே ஒப்பு கொடுத்தான். ஆமென். ஆமா, அனனியா வந்து அவன் தலையில கை வச்சு அவனை ஜெபம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனை வல்லமையாய் நிரப்பினார். அங்க டேக்கப் ஆச்சு அவன் வாழ்க்கை.
அப்போ கிளம்புனவன் தான் சுவிசேஷத்திற்காக அவனுடைய வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்காக அவ்வளோ வைராக்கியமாக வாழ்ந்தான். அதுக்கு பேர் தான் விசுவாசம். கையை தட்டி ஆமேன், ஆமேன். நாம் விசுவாசத்தினால் தேவனுடைய மகிமையை காண்போம். கையை தட்டி. பவுல் என்கிற ஒரு மனுஷனுடைய விசுவாசத்தினால அவனும் வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டார்கள். அவன் கூட இருக்கிறவங்க பூரா நல்லா இருப்பாங்க. ஆமேன்.